வணக்கம் மக்களே, Ratio and Proportion விகிதம் விகிதாச்சாரத்தில் உள்ள பார்ட் த்ரீ வீடியோ பார்க்க போறோம் சரிங்களா? இன்னைக்கான கணக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வீடியோக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து கணக்குள்ள போவோங்க சரிங்களா? இன்னைக்கு புதுசா நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு கேட்டீங்கன்னா Mean Proportion சரிங்களா? அதாவது தமிழ்ல இடை விகித சமன்னு சொல்லுவாங்க சரிங்களாங்க. என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா கொஸ்டின்ல ஒரு ரெண்டு நம்பரை கொடுத்துருவாங்க சரிங்களா? ஒரு ரெண்டு நம்பரை கொடுத்துட்டு அதுக்கு இடையிலான மீன் ப்ரப்போர்ஷனை கண்டுபிடிங்க, அந்த ரெண்டு நம்பருக்கு இடையிலான மீன் ப்ரப்போர்ஷனை கண்டுபிடிங்கன்னு கேட்பாங்க சரிங்களா? எப்படி கேட்டுருவாங்க? ரெண்டு நம்பரை கொடுத்துட்டு அதற்கான சராசரி விகிதம் காண்க, சராசரி விகிதம்னு சொல்லுவாங்க சரிங்களா? இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா ரெண்டு நம்பர் கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், நான் அந்த ரெண்டு நம்பரை ஏபின்னு எடுத்துக்கிட்டுமாங்க. ஒரு ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு அதுக்கு Mean Proportion கண்டுபிடிக்க சொன்னாங்க, அதாவது சராசரி விகிதம் கண்டுபிடிக்க சொன்னாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேளுங்க. இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிட்டு, ரெண்டு நம்பருக்கு மட்டும் தான் நான் இப்ப சொல்றேன் சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிட்டு அதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கணும் சரிங்களாங்க. ரெண்டு நம்பரை பெருக்கிட்டு அதுக்கு என்ன பண்ணணும்? ஸ்கொயர் ரூட் எடுக்கணும், ரெண்டு நம்பர் மட்டும் கொடுத்தா சரிங்களா? சரி, இதே ஒருவேளை மூணு நம்பர் கொடுத்துட்டு அதுக்கு இடை விகித சமன் காண்க, மீன் ப்ரப்போர்ஷனை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னு வைங்களேன். ஏ பி சி அப்படின்னு சொல்லிட்டு மூணு நம்பர் எடுத்துக்கிட்டோமா, இதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்திருக்கோம், மேல உள்ளதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்திருக்கோம் சரிங்களா? இப்போ மூணு நம்பர் கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், என்ன பண்ணணும்? அந்த மூணு நம்பரையும் பெருக்கணும் சரிங்களா? A into B into C சரிங்களா? மூணு நம்பரையும் பெருக்கிட்டு கியூப் ரூட் எடுக்கணும் சரிங்களாங்க. கியூப் ரூட் எடுக்கணும் சரிங்களா? மூணு நம்பர் கொடுத்தா கியூப் ரூட் எடுக்கணும் சரிங்களா? சரி, இதே ஒருவேளை நாலு நம்பர் கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், நாலு நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா ஏபிசின்னு எடுத்துக்கிட்டா ஏ பி சி டி சரிங்களா எடுத்துட்டா சரி இருக்கட்டும். நாலு நம்பர் கொடுத்துட்டு அதுக்கு Mean Proportion கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா இந்த நாலு நம்பரையும் பெருக்குங்க சரிங்களா? ஏ பி சி டி சரிங்களா? நாலையும் பெருக்கிட்டு ஃபோர்த் ரூட் எடுக்கணும் சரிங்களா? இப்படி எத்தனை நம்பர் கொடுக்காங்களோ அத்தனை நம்பரையும் பெருக்கி எத்தனாவது, அதாவது எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை ரூட் எடுக்கணும் சரிங்களா? ரெண்டு நம்பர் இருந்துச்சுன்னா ஸ்கொயர் ரூட் எடுக்கணும், மூணு நம்பர் இருந்துச்சுன்னா கியூப் ரூட் எடுக்கணும், நாலு நம்பர் இருந்துச்சுன்னா ஃபோர்த் ரூட் எடுக்கணும், அஞ்சு நம்பர் இருந்துச்சுன்னா ஃபிஃப்த் ரூட் எடுக்கணும், அப்படி போயிட்டே இருக்கும் சரிங்களா? சரி, இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்துக்கோ எடுத்து வச்சுக்கோங்க சரிங்களா? இந்த மாதிரி கணக்குகளும் கேட்டுட்டு தான் இருக்காங்க சரிங்களா? சரி, இந்த ஃபார்முலாவை தாண்டி இன்னும் ஒன்னே ஒன்று தெரிய வேண்டியிருக்கு சரிங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு பார்ட் வீடியோலையும் பார்த்தா அதே ஃபார்முலா, வேற ஒன்றும் இல்லை. இந்த ப்ரொபோஷனாலிட்டிலா விகித சமன் விதி சரிங்களா? எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சரி, இருந்தாலும் ஒரு இருக்க ரீகேப் பண்ணிடுவோம் சரிங்களாங்க. ரெண்டு விகிதத்தை சமம் தான் அப்படிங்கிறத செக் பண்றதுக்கான நம்ம என்ன பண்ணுவோம்? விகித சமன் விதியை யூஸ் பண்ணுவோம் சரிங்களா? அப்போ ரெண்டு விகிதங்கள் நான் எடுத்துக்கிறேன் சரிங்களாங்க. ஏ is to B அப்படிங்கிறது ஒரு விகிதம், சி is to D அப்படிங்கிறது இன்னொரு விகிதம் சரிங்களா? அப்போ இந்த ஈக்குவல், அதாவது ஈக்குவல்னு சொல்லுவாங்க, டபுள் இஸ்டுன்னு சொல்லுவாங்க சரிங்களா? டபுள் இஸ்டுனாலும் ஈக்குவல் தான், ஈக்குவல்னாலும் ஈக்குவல் தான் சரிங்களா? கொஸ்டின்ல டபுள் இஸ்டும் கொடுத்துருவாங்க, ஈக்குவல் கொடுத்துட்டும் கேட்பாங்க. ஈக்குவல்னா நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், டபுள் இஸ்டுனா வேற ஒன்றும் கிடையாது, அதையும் ஈக்குவல் தான் சொல்லுவோம் சரிங்களா? சரி இருக்கட்டும். சரி, விகித சமன் விதி என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்கும் சரிங்களா?
A into D சரிங்களா? சரி இருக்கட்டும். ஈக்குவல் டு சென்டர்ல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கும் சரிங்களா? B into C சரிங்களா? இதை ரெண்டத்தையும் பெருக்கிட்டு, அதாவது ஏ டி பெருக்கணும், B C பெருக்கணும். இது ரெண்டும் சமமாக இருந்துச்சுன்னா அதை நம்ம விகித சமம்னு சொல்லுவோம் சரிங்களாங்க. அப்போ விகித சமன் விதி என்னது? A into D equal to B into C சரிங்களா? சரி இருக்கட்டும். சரி இப்போ கணக்குள்ள போயிடலாம் சரிங்களா? பார்ட் ஒன் வீடியோல ரொம்பவே தெளிவாவே நடத்திருக்கோம். வேணா அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க சரிங்களா? சரி இப்போ கணக்குள்ள போயிருவோமா? Y is to thirty-six equal to two is to x equal to eight is to twelve. Find x and y respectively. X y மதிப்புகளை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகள் சரிங்களாங்க. சரி கொஸ்டின்ல கொடுத்துருக்காது அப்படியே எழுதிக்கிறேன் சரிங்களா? அப்போ y is to thirty-six equal to y is to thirty-six equal to two is to x equal to eight is to twelve அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க சரிங்களா? இங்க பாருங்க, இது ஒரு ரேஷியோ சரிங்களா? இது ஒரு ரேஷியோ, இது ஒரு ரேஷியோ சரிங்களா? என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா y is to thirty-six two is to x eight is to twelve எப்படிதான் இருக்கா, சமமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க சரிங்களா? சமமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க சரிங்களா? நம்மளுக்கு கடைசியா என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸும் ஒய்யும் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க சரிங்களாங்க. சரி இது சமம், அதாவது இந்த மூணுமே சமம் தான் சரிங்களா? மூணுமே ஒரே வேல்யூ தான் சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா மூணுமே சமமாக இருக்கிறதுனால தனித்தனியா கம்பேர் பண்ண போறோம் சரிங்களாங்க. எக்ஸையும் ஒய்யையும் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா தனித்தனியா கம்பேர் பண்ண போறோம். எது கூட கம்பேர் பண்ண போறோம்? இந்த டூ is to X eight is to twelve கூட கம்பேர் பண்ண போறோம். அப்படி கம்பேர் பண்ணி, அதாவது அந்த ப்ரொபோஷனாலிட்டி லால நம்ம அதை போட்டோம் அப்படின்னா தனித்தனியா இது ரெண்டத்தையும் எடுத்துக்கிட்டு ப்ரொபோஷனாலிட்டி லால போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும், எக்ஸ் கிடைச்சிரும், ஒய் மதிப்பு கிடைச்சிரும் சரிங்களா? சரி தனித்தனியா எடுத்துக்கிட்டு முதல்ல சால்வ் பண்ணுவோம் சரிங்களா? அப்போ two is to x equal to eight is to twelve இதை எடுத்துக்கிறேன் சரிங்களாங்க. இதை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ் கிடைச்சிரும் சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ டூ is to X, அதாவது இப்படி இருந்துச்சுன்னா நம்ம எப்படிங்க எழுதிக்கலாம், ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் லாஸ்ட் டைம் பெருக்கினா என்ன வரும், டூ இன்ட்டு பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும் சரிங்களா? ஈக்குவல் டு சென்டர்ல இருக்க இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கணும் சரிங்களாங்க. அப்போ எக்ஸ் இன்ட்டு எட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரி இருக்கட்டும். நம்மளுக்கு எக்ஸ் மதிப்பு தான் தேவை. என்ன பண்ணுவோம், எக்ஸை மட்டும் வலது பக்கம் வச்சுக்கிட்டு எட்டை இடது பக்கம் கொண்டு போயிடும் சரிங்களா? அப்போ ரெண்டு இன்ட்டு பன்னிரெண்டு, எட்டு இடது பக்கம் போகல டிவைடுக்கு போகும் சரிங்களாங்க. டிவைடட் பை எட்டு ஈக்குவல் டு எக்ஸ் சரிங்களா? அப்போ ஓ ரெண்டா ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு சரிங்களா? ஓர் நாலா நாலு, மூணு நாலா பன்னிரெண்டு. அப்ப எக்ஸின் மதிப்பு என்ன நம்மளுக்கு மூணு சரிங்களா? ஆப்ஷன்ல பாருங்க, ரெண்டு ஆப்ஷன்ல எக்ஸுக்கு மூணுன்னு இருக்கு சரிங்களா? அப்போ முதல்ல எடுத்த உடனே நம்ம ஆப்ஷனை குறிக்க முடியாது சரிங்களாங்க. சரி இருக்கட்டும். இப்போ ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்க போறோம் சரிங்களா? அப்போ கடைசி நம்மளுக்கு இங்க இங்க பாருங்களேன், நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, ஒய் is to முப்பத்தி ஆறு ஈக்குவல் டு ரெண்டு is to எக்ஸுக்கு பதிலாக நம்மளுக்கு என்னன்னு கிடைச்சிருச்சு, மூணுன்னு கிடைச்சிருச்சு சரிங்களா? ஈக்குவல் டு எட்டு is to பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நம்ம பாருங்க, இந்த ஒய் மதிப்பு மட்டும் தான் இப்ப நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த ஒய் is to thirty சிக்ஸை ரெண்டு is to மூணு கூட நீங்க கம்பேர் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த எட்டு is to பன்னெண்டு கூட கம்பேர் பண்ணிக்கலாம் சரிங்களா? ஏதோ ஒண்ணு கூட கம்பேர் பண்ணிக்கலாம், எது கூட கம்பேர் பண்ணிக்கலாம் சரிங்களா? ஏன்னா மூணுமே சமம் தான் சரிங்களா? எது கூடனாலும் கம்பேர் பண்ணிக்கலாம் சரிங்களா? அந்த ஏதோ ஒரு நம்பர் கூட கம்பேர் பண்ணிட்டு ப்ரொபோஷனல் இல்லாத திரும்ப யூஸ் பண்றோம்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிடும் சரிங்களாங்க.
இந்த டூ is to three அப்படிங்கிறது குட்டியா இருக்குல்ல, அதனால இதுல நான் கம்பேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? அப்போ y is to thirty six equal to two is to three, சரிங்களா? Thirty six equal to two is to three, சரிங்களா? அப்போ என்ன பண்ணுவோம், இப்போ ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ ஒய் இன்டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஈக்குவல் டு சென்டர்ல இருக்க ரெண்டு ரெண்டு நம்பரே பண்ணுவோம், சரிங்களா? அப்போ முப்பத்தாறு இன்ட்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஒய்யை மட்டும் இடது பக்கம் வச்சுக்கோங்க, ஏன்னா அதான் நம்மளுக்கு தெரியணும். மூணை மட்டும் வலது பக்கம் கொண்டு போவோம், சரிங்களாங்க? அப்போ மூணு முப்பத்தாறு இன்ட்டு ரெண்டு மூணு வலது பக்கம் போவே டிவைடுக்கு போவோம், சரிங்களா? தெரிஞ்ச விஷயம் தான். ஓர் மூணா மூணு, ஓர் மூணா மூணு, இரு மூணு ஆறு. அப்போ ஒய் ஈக்குவல் டு பன்னெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு கிடைச்சிருக்கு. பன்னெண்டு இன்ட்டு ரெண்டு இருபத்தி நாலு, சரிங்களாங்க? அப்போ ஒய்யோட மதிப்பு இருபத்தி நாலு, எக்ஸோட மதிப்பு என்னது மூணு, சரிங்களா? கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க, எக்ஸ் ஒய், சரிங்களா? எக்ஸோட மதிப்பை ஒய்யோட மதிப்பையும் தான் கொடுத்துருக்காங்க. எப்படிலாம் குழப்பி கேட்டிருக்காங்க பாருங்க, குழப்பி கொஸ்டின், அதாவது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இருபத்தி நாலு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலு என்னது ஒய்யோட மதிப்பு, ஒய் அதாவது மூணு என்னது எக்ஸோட மதிப்பு, சரிங்களா? ஆனா நம்ம கேட்டிருக்கிறது என்னது, எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்பை தான் காண்கன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? எக்ஸோட மதிப்பு நம்மளுக்கு மூணு, ஒய்யோட ஒய்யோட மதிப்பு இருபத்தி நாலு, சரிங்களா? அவங்க எப்படி, அதாவது பி ஆப்ஷன் தான் சரியான, சரிங்களா? அவங்க எப்படி கேட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், ஆன்சர் பண்ணணும், சரிங்களா? இதெல்லாம் கவனமா பாத்துக்கோங்க, சரிங்களாங்க? ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, பாத்துக்கோங்க. சரி, அடுத்த கணக்கு போயிருவோம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியான கணக்கு, சரிங்களாங்க? ஃபைண்ட் the missing number, எக்ஸையும் ஒய்யையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அந்த எக்ஸ் ஒய் இருக்க, அதாவது எக்ஸ் இருக்க இடத்துல ஒய் இருக்க இடத்துல ஏதோ ஒரு நம்பர் வரும், அந்த நம்பர் மிஸ்ஸிங் ஆகுது. அந்த நம்பருக்கு பதிலாக தான் எக்ஸ் ஒய்ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சும்மா கொடுத்துட்டாங்க. அந்த எக்ஸையும் ஒய்யையும் கண்டுபிடிங்க, அந்த மிஸ்ஸிங் நம்பரை கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? விடுபட்ட எண்களை காண்க, அந்த எக்ஸையும் ஒய்யையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாறு Tnpsc எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? சரி, என்ன கொடுத்துட்டாங்க, அவங்களே பிராக்ஷன்ல கொடுத்துட்டாங்க, சரிங்களா? ஒன்னு பை நாலு ஈக்குவல் டு எக்ஸ் பை இருபது ஈக்குவல் டு மூணு பை ஒய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. சரி, இப்போ ஃபிராக்ஷன் இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்பவே ஈஸி தான், சரிங்களா? அப்போ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்க, அதாவது இந்த மூணுமே எப்படிதான் இருக்கு, சமமாகத்தான் இருக்கு, சரிங்களா? அப்போ இந்த ரெண்டத்தையும் கம்பேர் பண்ணி நம்ம முதல்ல என்ன பண்ணிடலாம், எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? சமமாக இருக்கிறதுனால இந்த ரெண்டத்தையும் மட்டும் முதல்ல கம்பேர் பண்ணி எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிப்போம், சரிங்களா? அப்போ ஒன்னு பை நாலு ஈக்குவல் டு எக்ஸ் பை இருபது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி, என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும் தான் தேவை, சரிங்களா? இங்க ப்ரொபோஷனாலிட்டி லா வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா ஃபிராக்ஷன்லேயே கொடுத்ததுனால நம்ம டேரக்டாவே சால்வ் பண்ணி கொண்டு வரலாம், சரிங்களா? சரி, என்ன பண்ணும், இப்போ எக்ஸை மட்டும் வலது பக்கம் வச்சுக்கிட்டு இருபதை இடது பக்கம் கொண்டு போங்க, சரிங்களாங்க? அப்போ இருபது மட்டும் இடது பக்கம் போச்சு அப்படின்னா என்ன ஆகும், இருபது பை நாலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு இருக்கும், சரிங்களா? ஓ, கடைசியா ஓர் நாலா நாலு, ஐ நாலா இருபது, சரிங்களா? அப்ப எக்ஸோட மதிப்பு நம்மளுக்கு என்னது, அஞ்சு, சரிங்களா? சரி, இப்போ கடைசியா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்க போறோம், சரிங்களாங்க? ஒய்யோட மதிப்பு, அதாவது எக்ஸோட மதிப்பு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, ஒன்னு பை நாலு ஈக்குவல் டு எக்ஸுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம், அஞ்சு பை இருபது, எக்ஸுக்கு பதிலாக அஞ்சு போட்டுக்கலாம், சரிங்களா? அஞ்சு பை இருபதுன்னு போட்டுக்கலாம், ஈக்குவல் டு மூணு பை ஒய், சரிங்களா? இப்போ நம்மளுக்கு ஒய்யை மட்டும் தான் கண்டுபிடிக்க போறோம். இதுல எதனாலும் நீங்க அதாவது நீங்க எதனாலும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஒன்னு பை நாலு நாளும் எடுத்துக்கோங்க, அஞ்சு பை இருபது நாளும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அஞ்சு பை இருபது எடுத்தாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க என்ன சொல்லிட்டாங்க? சமம் தான் சொல்லிட்டாங்க. பாருங்களேன், சமமாக தான் இருக்கு. பாருங்களேன், இது ஒன்னு பை நாலுன்னு இருக்கா? இதை கேன்சல் பண்ணி பாருங்க, ஓர் அஞ்சு அஞ்சு நாலு அஞ்சா இருபது, சரிங்களா? அப்ப திரும்ப கடைசி நம்மளுக்கு எது என்ன கிடைக்கும்? ஒன்னு பை நாலு தான் கிடைக்கும், சரிங்களா? ஈக்குவல் டு மூணு பை ஒய்ன்னு தான் இருக்கும். அப்ப மூணுமே சமம் தான் அப்படிங்கிறது இதுல இருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சரிங்களாங்க? சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காண்டி தான் வந்து சால்வ் பண்ணி காமிச்சேன், சரிங்களா? இருக்கட்டும். அப்போ எதனாலும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அப்போ நான் எதை எடுத்துக்கிறேன்? இந்த ஒன்னு பை நாலையும் மூணு பை ஒய்யும் எடுத்துக்கிறேன், சரிங்களாங்க? ஒன்னு பை நாலு ஈக்குவல் டு மூணு பை ஒய், சரிங்களா? நம்மளுக்கு என்ன தெரியணும்? ஒய் மட்டும் தான் தெரியணும். அப்போ ஒய்யை மட்டும் ஒரு பக்கம் கொண்டு வர போறோம், மற்ற எல்லா மதிப்பையும் இன்னொரு பக்கம் கொண்டு வர போறோம், சரிங்களா? சரி, என்ன பண்ணுவோம் அதுக்கு? இதை கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணா ஒய் இந்த பக்கம் போயிரும், இந்த நாலு இந்த பக்கம் போயிருமா? அதுதான் பண்ண போறோம், சரிங்களா? கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ண போறோம். அப்போ ஒய் ஈக்குவல் டு மூணு இன்ட்டு நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிரும், சரிங்களா? அப்போ ஒய் ஈக்குவல் டு மூணு இன்ட்டு நாலு எத்தனை? பனிரெண்டு. இப்போ ஒய்யோட மதிப்பு பன்னிரெண்டு, எக்ஸோட மதிப்பு அஞ்சு. ஆப்ஷன் ஏ தான் சரியான, சரிங்களா? எக்ஸோட மதிப்பு அஞ்சு, ஒய்யோட மதிப்பு பனிரெண்டு, சரிங்களா? சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிருவோமா? இது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டான கணக்கு, சரிங்களாங்க? சரி, என்ன கொடுத்துருக்காங்க? A gets double of what B gets, சரிங்களா? A gets double of what B gets, சரிங்களா? B gets double of what C gets. Find A is to B and B is to C and verify whether the result is in proportion or not அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதாவது B பெறுவது போல் இரு மடங்கு A பெறுகிறார், C பெறுவது போல் இரு மடங்கு B பெறுகிறார். A is to B மற்றும் B is to C ஆகியவற்றை காண்க, இவை விகித சமமாக சமமாக என சரிபார்க்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த் நியூ புக்ல உள்ள கேள்வி, சரிங்களாங்க? சரி, என்ன கொடுத்துட்டாங்க? இந்த கொஸ்டினை நம்ம ரிவர்ஸ்ல ரீட் பண்ணணும், சரிங்களாங்க? ரிவர்ஸ்ல ரீட் பண்ணணும். ஏன்னு கேளுங்களேன். ஏ அப்படிங்கிறவரு பி போல ரெண்டு மடங்கு வாங்குறாருன்னு சொல்லிட்டாங்க, பி அப்படிங்கிறவரு சி போல ரெண்டு மடங்கு வாங்குறாருன்னு சொல்லிட்டாங்க. ஆனா சி பத்தி எந்த விதமான தகவலுமே நம்மளுக்கு கொடுக்கல, சரிங்களாங்க? ஏ பி சின்னு சொல்லிட்டு மூணு பேர் இருக்கிறாங்கங்க. அதுல ஏ பத்தின, அதாவது ஏ சம்பளம் வாங்குற ஒரு இன்ஃபர்மேஷன், சரிங்களா? குழப்பி கொடுத்தாலும் அந்த இன்ஃபர்மேஷன் யாவது கொடுத்துட்டாங்க. பி பத்தியும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க, சி பத்தி எதுவுமே கொடுக்கல, சரிங்களா? சி வாங்குற சம்பளத்தை பத்தி எந்த விதமான நம்மளுக்கு இன்ஃபர்மேஷனுமே தெரியாது, சரிங்களா? அதனால நான் என்ன பண்றேன் அப்படின்னா சி வாங்குற சம்பளத்தை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், சரிங்களாங்க? இருக்கட்டுமா? சரி, இருக்கட்டும், சரிங்களா? சரி, இப்போ என்ன சொல்லிட்டாங்க? சி ரிவர்ஸ்ல தானே நான் ரீட் பண்ண சொல்லியிருக்கேன். அப்போ ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டேட்மெண்ட் தான் எடுத்துக்கணும், சரிங்களா? அப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா சி பெறுவது போல் இரு மடங்கு பி பெறுகிறார். இந்த சி நான் எக்ஸ், சி வாங்குற சம்பளத்தை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ பி என்ன பண்றாராம்? சி வாங்குற மாதிரி ரெண்டு மடங்கு வாங்குறாராம், சரிங்களா? அப்போ சியோட சம்பளம் எக்ஸ், பி வந்து சி மாதிரி ரெண்டு மடங்கு வாங்குறாரு, சரிங்களா? அதாவது எக்ஸ் அப்படிங்கிறது சியோட சம்பளம். பி என்ன பண்றாரு? அந்த சியோட சம்பளத்துல எக்ஸ் அப்படிங்கிற அந்த சியோட சம்பளத்துல ரெண்டு மடங்கு வாங்குறாரு, சரிங்களா? அப்போ டூ எக்ஸ் என்ன பண்றாரு? பி வாங்குறாரு, சரிங்களா? அப்போ பியோட சம்பளம் என்ன? பியோட சம்பளம் ரெண்டு எக்ஸ், சரிங்களா? சரி இருக்கட்டும். சரி, இப்போ ஏ பாருங்க. ஏ என்ன பண்றாரா? பி பெறுவது போல் இரு மடங்கு ஏ பெறுகிறார். பியோட சம்பளம் என்ன? ரெண்டு எக்ஸ். அப்போ பி பியோட சம்பளம் ரெண்டு எக்ஸ். ஏ என்ன பண்றாராம்? பியோட சம்பளத்துல ரெண்டு மடங்கு வாங்குறாராம், சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ அதாவது ஏ எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு? அப்போ நாலு எக்ஸ், ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு எக்ஸ் சம்பளம் வாங்குறாரு, சரிங்களா? அப்போ ஏயோட சம்பளம் நாலு எக்ஸ். புரிஞ்சிருக்கும் நம்புறேன், சரிங்களா? கடைசியா என்ன கேட்டாங்க அப்படின்னா ஏ இஸ்ட் பி கண்டுபிடிங்க, பி இஸ்ட் சி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க, சரிங்களா? சரி, கண்டுபிடிச்சிருவோமே. ஏ இஸ்ட் பி முதல்ல கண்டுபிடிப்போம், சரிங்களாங்க? சரி, ஏ என்ன கொடுத்துருக்காங்க? நாலு எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நாலு எக்ஸ், சரிங்களா? Is to C B, சரிங்களா? பி தான் கண்டுபிடிக்கணும். பி என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சரி, ரெண்டு எக்ஸ் போட்டாச்சு. சரி, இதை எப்படிங்க எழுதிக்கலாம்? இப்படி இஷ்டுல இருந்துச்சுன்னா நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஃபிராக்ஷன்ல எழுதிக்கலாமா? சரி, எழுதுவோமா? Two four x by two x, சரிங்களா? இப்படி எழுதியாச்சு. எக்ஸும் எக்ஸும் கேன்சல் ஆயிரும். ஓர் இரு ரெண்டு நாலு, ஓ ரெண்டா ஒன்று, சரிங்களா? அப்போ கடைசி என்ன கிடைச்சிருக்கு? ரெண்டு பை ஒன்றுன்னு கிடைச்சிருக்கு. அதை நம்ம ரெண்டு இஷ்டு ஒன்றுன்னு போட்டுக்கலாமா? சரி, போட்டாச்சு, சரிங்களா? சரி, இருக்கட்டும். திரும்ப நம்மளுக்கு இன்னொன்று என்ன கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க? பி இஸ்ட் சி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க, சரிங்களா? பி இஸ்ட் சி, சரிங்களா? அப்போ பியோட சம்பளம் என்ன நம்மளுக்கு? ரெண்டு எக்ஸ், சரிங்களா? ரெண்டு எக்ஸ் இஸ்ட் சியோட சம்பளம் என்ன? எக்ஸ், சரிங்களா? சியோட சம்பளம் எக்ஸ், சரிங்களா? அப்போ எக்ஸையும் போட்டுக்கிறேன். இப்போ இதை நான் டேரக்டாவே கேன்சல் பண்ணிட்டா இந்த மாதிரி டிவிஷன், அதாவது ஃபிராக்ஷனுக்கு மாத்தி கேன்சல் பண்ணதுக்கு பதிலாக டேரக்டாவே கேன்சல் பண்றேன், சரிங்களா? அப்போ இந்த எக்ஸையும் எக்ஸையும் கேன்சல் பண்றேன் அப்படின்னா திரும்ப எனக்கு என்ன தான் கிடைக்கும்? டூ இஸ்ட் ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் கிடைக்கும், சரிங்களா? சரி, ஃபிராக்ஷனை நம்ம மாத்தியாச்சு, சரிங்களா? ஃபிராக்ஷனை கண்டுபிடிச்சாச்சு, சாரிங்க, ரேஷியோவை கண்டுபிடிச்சாச்சு, சரிங்களா? சரி, ஏ இஸ்ட் பிக்கும் பி இஸ்ட் சிக்கும் ரேஷியோ கண்டுபிடிச்சாச்சு. கடைசி இவை விகித சமமாக சமமா அப்படிங்கறத பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதாவது Proportion தானா, ப்ரொபோர்ஷனா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஏ is to பியும் பி is to சியும் சமம் தானா, விகித சமம் தானா அப்படிங்கிறத சரி பார்க்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி, ஏ is to B நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ரெண்டு is to ஒன்னு தான் கிடைச்சிருக்கு. பி is to C ரெண்டு is to ஒன்னு தான் கிடைச்சிருக்கு. சமம் தானே? ரெண்டுமே சமமாகத்தான் இருக்கு, சரிங்களா? வேணா அந்த ப்ரொபோர்ஷனாலிட்டி லாலப்படினாலும் போட்டு பாருங்க. ரெண்டு பார்க்கையில நம்மளுக்கு தெரிஞ்சிருது எப்படிதான் இருக்கு? சமமாகத்தான் இருக்கு, சரிங்களா? டூ is to ஒன்னும் டூ is to ஒன்னும் சமம் தானங்க, ரெண்டுமே சமம் தானே. ப்ரொபோர்ஷனாலிட்டினால வேணா நீங்க உங்க உங்க ஆசைக்காண்டி வேணா போட்டு பாக்குறேன், சரிங்களா? டூ இன்டூ ஒன் எத்தனை? டூ, சரிங்களா? ஈக்குவல் டு இந்த டூ ஒன் இன்டூ டூ எத்தனை? டூ, சரிங்களா? பாருங்க, ரெண்டுமே சமமாகத்தான் இருக்கு, சரிங்களா? அப்போ ஆப்ஷன்ல இருக்கா விகித சமம், ஆப்ஷன் ஏ தான் சரியான, சரிங்களா? இப்ப அடுத்த கணக்கு போயிருவோமா?
Mean proportion between zero point zero two and zero point three two is, அதாவது ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு மற்றும் ஜீரோ புள்ளி முப்பத்தி ரெண்டின் சராசரி விகிதத்தை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு Tnpsc எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? என்ன சொல்லிட்டாங்க? மீன் ப்ரொபோர்ஷனை காண்க, மீன் ப்ரொபோர்ஷனை கண்டுபிடிங்க. அதாவது zero point zero two and zero point zero three three two அதுக்கு நடுவிலான பிட்வீன் அதுக்கு நடுவிலான மீன் ப்ரொபோர்ஷனை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? சராசரி விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. என்ன கொடுத்துட்டாங்க? ரெண்டு நம்பர் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ரெண்டு நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூன்னு கொடுத்துட்டாங்க. இன்னொரு நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? ஜீரோ பாயிண்ட் த்ரீ டூன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? சரி, மேலதான் பார்த்தோம். மீன் ப்ரொபோர்ஷன் ரெண்டு நம்பருக்கு கண்டுபிடிக்க சொன்னா, ரெண்டு நம்பருக்கு மீன் ப்ரொபோர்ஷன் கண்டுபிடிக்க சொன்னா என்ன சொன்னோம்? ரெண்டு நம்பரையும் பெருக்கிட்டு அதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கணும் அப்படிங்கிறத மேலதானே பார்த்தோம். அதுதான் பண்ண போறோம். சரிங்களா? சரி, அப்போ ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூவையும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூவையும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ சாரிங்க ஜீரோ பாயிண்ட் த்ரீ டூவையும் பெருக்கணும்னு வைங்களேன், நம்மளுக்கு zero point zero zero six four அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களாங்க? சரி, பெருக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். ஸ்கொயர் ரூட் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு கடைசி என்ன கிடைச்சிரும்? சராசரி விகிதம் மீன் ப்ரொபோர்ஷன் கிடைச்சிரும். சரிங்களாங்க? சரி, அப்ப ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட் என்ன சொல்லுவோம்? Zero point zero eight square என்ன சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா zero point zero zero six ஃபோர்னு சொல்லுவோம். சரிங்களா? பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஜீரோ சிக்ஸ்டி ஃபோர்னா எயிட். சரிங்களா? அப்போ zero point zero eight to the whole square தான் என்ன சொல்லுவோம்? ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ six ஃபோர்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ ஸ்கொயர் ரூட் ஏற்கனவே இருக்கு. அப்போ ஸ்கொயர் ரூட் ஸ்கொயர் ரூட் cancel ஆகி கடைசி என்ன கிடைச்சிருக்கு? ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடைச்சிருக்கு. ஆப்ஷன் பி தான் சரிங்களா? சரி, பார்த்து கணக்கு போயிருவோம். சரி, என்ன கொடுத்துட்டாங்க? If x plus one is to eight equal to three point seven five is to seven, then the value of x is, அதாவது x ஓட மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லிருக்காங்க. சரிங்களா? இதை நேத்தைக்கான வீடியோல இந்த சம நான் போட்டிருக்கணும், மறந்துட்டேன். சரிங்களா? அதுக்காண்டி தான் இதுல இன்க்ளூட் இன்க்ளூட் பண்ணிருக்கேன். சரிங்களா? சரி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு Tnpsc எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? சரி, என்ன கொடுத்துருக்காங்க? X plus ஒன்னு is to eight equal to மூணு புள்ளி எழுபத்தஞ்சு is to ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களாங்க? சரி, இருக்கட்டும். அப்போ இது பார்க்க நம்மளுக்கு எப்படி இருக்கு? அதாவது ஈக்குவல்னே சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதாவது ப்ரப்போர்ஷனா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்க, இது ப்ரப்போர்ஷன் தான். சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்ப என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா அந்த ப்ரப்போர்ஷனாலிட்டி லா படி எழுத போறோம். சரிங்களா? அப்போ என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்குவோம். நடுவில் இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரையும் பெருக்குவோம். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஈக்குவல் டு போடுவோம். சரிங்களா? சரி, அப்போ எக்ஸ் பிளஸ் ஒன்னு இன்ட்டு ஏழு, சாரிங்க ஒன்னு, எக்ஸ் பிளஸ் ஒன்னு இன்ட்டு ஏழு, ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்கிட்டேன். நடுவில் இருக்கிற ரெண்டு ரெண்டு நம்பரையும் பெருக்கிறேன். சரிங்களா? அப்போ எட்டு இன்ட்டு மூணு புள்ளி ஏழு அஞ்சு. சரிங்களா? இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஈக்குவல் டு போட்டுக்கிறேன். இது சால்வ் பண்ணிட்டோம். சால்வ் பண்ணி நம்ம எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். சரிங்களாங்க? சரி, இருக்கட்டும். இப்போ என்னங்க பண்ணிக்கலாம்? இந்த ஏழை இந்த பிராக்கெட்டுக்குள்ள கொண்டு போய்க்கலாமாங்க? சரி, அப்போ பிராக்கெட்டுக்குள்ள கொண்டு போனா என்ன ஆகும்? ஏழு எக்ஸ் பிளஸ் ஏழு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். ஈக்குவல் டு எட்டு இன்ட்டு மூணு புள்ளி எழுபத்தஞ்சு என்னன்னு கேட்டீங்கன்னா முப்பது, சரிங்களா? எட்டு இன்ட்டு மூணு புள்ளி இருபத்தஞ்சு முப்பது, சரிங்களா? நீங்க வேணாலும் பெருக்கி பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணிக்கலாம், செவன் எக்ஸை மட்டும் இடது பக்கம் வச்சுக்கிறேன், ஏழை வலது பக்கம் கொண்டு போயிடுறேன், சரிங்களா? அப்போ முப்பது மைனஸ் ஏழு, ஏ பிளஸ் ஏழு வலது பக்கம் போவேல மைனஸ் ஏழுன்னு மாறும். அப்போ முப்பது மைனஸ் ஏழுன்னு இருக்கும், சரிங்களாங்க? அப்போ முப்பது மைனஸ் ஏழு எவ்வளோ? இருபத்தி மூணு, சரிங்களா? சரி இருக்கட்டும். நம்மளுக்கு எக்ஸ் மதிப்பு தான் தேவை. அதனால என்ன பண்ண போறோம், எக்ஸை மட்டும் இடது பக்கம் வச்சுக்கிட்டு ஏழை வலது பக்கம் கொண்டு போக போறோம், சரிங்களா? அப்போ எக்ஸை மட்டும் இடது பக்கம் வச்சுக்கிறேன். அப்போ இருபத்தி மூணு பை ஏழு, ஏழு வலது பக்கம் போவேல டிவைடுக்கு போகும், சரிங்களா? சரி, அப்போ ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன்ல இல்ல, சரிங்களா? அப்போ இந்த இந்த சமப்பின்னத்தை நம்ம என்னவாக மாத்த போறோம், கலப்பு பின்னமாக மாத்த போறோம். இருபத்தி மூணு பை ஏழு கலப்பு பின்னமாக மாத்த போறோம், மிக்சடு ஃபிராக்ஷன்ல மாத்த போறோம், சரிங்களாங்க? சரி, மிக்சடு ஃபிராக்ஷன்ல மாத்த என்ன பண்ணுவோம், டிவைடு கீழே இருக்கக்கூடிய ஏழை அப்படி போட்டுக்கிடுவோம். ஏழு மூணா இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஒன்னு பிளஸ் ரெண்டு இருபத்தி மூணு, சரிங்களா? இருபத்தி மூணு பை ஏழு நாள் ஒன்று தான், மூணு ரெண்டு பை ஏழு நாள் ஒன்று தான், சரிங்களா? அப்போ ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் சி தான் சரியா, சரிங்களா? சரி, இதே ஒருவேளை அந்த அந்த ஃபிராக்ஷனை உங்களுக்கு மிக்சடு ஃபிராக்ஷனை மாத்த கஷ்டமா இருக்குன்னா ஆப்ஷன் வழியாவும் போய்க்கோங்க, சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா ஏழு இன்ட்டு ஒன்னு ஏழு, சரிங்களா? அப்போ ஏழு பிளஸ் ரெண்டு ஒன்பது, ஒன்பது பை ஏழுன்னு கிடைக்கும். அப்போ ஆப்ஷன் ஏ கிடையாது. சரி, ஆப்ஷன் பி பாருங்க, ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஒன்னு பிளஸ் ரெண்டு இருபத்தி மூணு பை ஏழுன்னு கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் சரியான, சரிங்களா? அப்போ நீங்க ஆப்ஷன் மூலியமாவும் போகலாம், இல்ல நான் டேரக்டாவே மாத்திரேன்னு சொன்னாலும் நீங்க மாத்திக்கோங்க, சரிங்களா? எப்படினாலும் உங்க இஷ்டம் தான். ஆன்சர் மட்டும் கொண்டு வந்துருங்க தயவு செஞ்சு, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.